ஆட்டாங்கல் அம்மிக்கல்ல நம்ம என்னென்ன அரைக்கணுமோ அத்தனை விஷயமே ஒரே கிரைண்டரில் நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம சட்னி அரைச்சிக்கலாம், தேங்காய் திருவிக்கலாம், மசாலா அரைச்சிக்கலாம், இட்லி மாவு அரைச்சிக்கலாம். இத்தனை விஷயமே ஒரே கிரைண்டரில் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நம்ம ஒரு கிரைண்டர் ஒன்று வாங்கியிருக்கிறோம். இந்த கிரைண்டரில் வந்து மாவு ஆட்டிக்கலாம், நம்ம மசாலா வந்து தண்ணி விடுற மசாலா எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம், தேங்காய் திருவிக்கலாம், தேங்காய் சட்னி பண்ணிக்கலாம், தயிர்லேருந்து வெண்ணெய் பிரித்து எடுத்துக்கலாம், கோதுமை மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இத்தனை விஷயத்துமே ஒரே கிரைண்டரில் பண்ணிக்க முடியும். வாங்க இது அட்டைப்பட்டி பிரித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது அட்டைப்பட்டியே வந்து ரொம்ப மொத்தமாக இருக்குது. இது மாவு சுற்றி தள்ளி விடுறதுக்கு ஒரு கரண்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து கிரைண்டர் மேலே மூடுறதுக்கு வந்து ஒரு மூடி கொடுத்துருக்காங்க. இந்த கிரைண்டர் வந்து நம்ம எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் சென் பவருங்கிற கம்பெனியில் வாங்கணும். இது மொத ரேட்டு வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா. நான் வந்து ஆன்லைனில் வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு நேரில் வேணாலும் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோக்குங்க நான் அட்ரஸ் கொடுக்குறேன், நம்பர் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நீங்களும் வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க. இது என்னென்ன பொருள் எப்படி பயன்படுத்தணுங்கிறதும் போட்டிருக்காங்க. இதில் எல்லாத்தையுமே நான் வந்து பாக்ஸில் இருந்து எடுத்துவிட்டு ஃபிட்டிங் பண்ணுறது உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வாங்கியிருக்கிற கலர் பார்த்தீங்கன்னாக்கா ப்ளூ கலரு. இப்போ இந்த சுவிட்ச் ஆப்ஷன் பார்த்துக்கலாம். இது ஒன்று அழுத்துனீங்களாக்கா இட்லி மாவு, கோதுமை மாவு, நம்ம தயிர் போட்டோம்னா வெண்ணெய் பிரித்து எடுத்துக்கோம் இல்லைங்களா, அதுக்கு யூஸ் ஆகும். இப்போ ஆப்பிள் இருக்குதுங்க. இப்போ இது ரெண்டு அழுத்தணும்னாக்கா மசாலா சட்னி அரைக்கிறதுக்கு தான் இந்த டைமர் ஒர்க் ஆகும். கிரைண்டருக்கும் கீழே ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக கொடுத்துருக்காங்கனாக்கா, நம்மளுக்கு ஓவர்லோட் ஆகி நின்று போச்சுன்னாக்கா அதை அழுத்தி விட்டோம்னா மறுபடியும் ஓடும், அதுக்காக கொடுத்துருக்குறாங்க. மாவாட்டினா நவராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி புஸ்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாம் வாங்கியிருக்கிற கிரைண்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் அளவு. இந்த கிரைண்டரில் வந்து தேங்காய் திருவுறதுக்குமே தனியாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ தேங்காய் திருவுறது ஃபிட் பண்ணியாச்சு. இது மேலே நம்ம தேங்காய் மூடி வச்சோம்னாக்கா இதுக்குள்ளே கொட்டி போயிடும். நம்ம பொரியலுக்கோ ஒரு வேணுங்கிறதுக்கோ அரைச்சிக்கிறதுக்கு எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு மூடி திருவுற நேரத்தில் இதில் வந்து அஞ்சு மூடி திருவி எடுத்துடலாம். இப்போ ஒரு கடைங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனாக வருதுன்னாக்கா இதில் சீக்கிரமாக திருவி எடுத்துடலாம். கல் வச்சு ஃபிட் பண்ணிக்கலாம். இது இப்படி நார்மலாக நம்ம திருவணுமாவா திருவாணி மாதிரி வந்துடும். இதை நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ இட்லி மாவு அரைக்கிறது, மசாலா பண்ணுறது, தேங்காய் திருவி தேங்காய் சட்னி பண்ணுறது எல்லாமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாவு அரைக்கிறதுக்கு ஒரு கிலோ இட்லி அரிசி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நூறு கிராம் உளுந்தும் நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூனு வெந்தயம் போட்டிருக்கிறேன். வெந்தயமும் நல்லா உளுந்து கூட ஊறிடுச்சு. இப்போ மாவு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரிசி போடணும். இப்போ அரிசி போட்டுக்கலாம்.
இப்போ மூடி மூடிக்கலாம். மூடி மூடி நம்ம இந்த மூடி வழியாக தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இந்த கிரைண்டரோட ஸ்பெஷல் என்னன்னாக்கா ட்ரம்மு சுற்றாது, கல் மட்டும்தான் சுற்றும். இப்போ பாருங்க, இப்போ நான் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு தான் இருக்கும். இப்போ அரை திட்டத்துக்கு மாவு அரைஞ்சி வந்துருச்சு. நம்ம நார்மலான கிரைண்டரில் ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுதுன்னா இதில் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மாவு அரைஞ்சிருச்சு. இப்போ பாத்திரத்தில் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா கையே வைக்காமல் சுத்தமாக வந்துருச்சு. இப்போ சுற்றியும் கொஞ்சம் தண்ணி விட்டோம்னா சுத்தமாக வந்துடும். இப்போ நம்ம உளுந்து போடுறோம் இல்லைங்களா, அதனால நம்ம வந்து தண்ணி விட தேவையில்ல, கடைசியாக தண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் இப்போ தண்ணி ஊற்றல உளுந்துக்கு, அந்த உளுந்தில் இருக்கிற தண்ணியவே ஊற்றிக்கலாம். இப்போ மாவு நல்லா உளுந்த மாவு நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. திறந்து விட்டுக்கலாம். சுத்தமாக வந்து அரைஞ்சி வந்துருச்சு. பாத்திரத்தில் நம்மளுக்கு கைப்படாமல் மாவு வந்து கொட்டிருச்சு. இப்போ கிரைண்டர் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்டர் எடுத்துகிட்டு போய் நம்ம சிங்கிள் ஒரு காட்டு காட்டினாவா கிரைண்டர் கழுவி எடுத்துவிடுவோம். ஒரு கையில் இப்போ ஒரு தேய் தேய்ச்சி நம்ம கிரைண்டரை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பழைய கிரைண்டர் வச்சுருந்தோம்னா தண்ணி ஊற்றி ரொம்ப நேரம் மொண்டு மொண்டு ஊற்றி கழுவிட்டு இருக்கணும். இது வந்து ரொம்ப ஈஸியாக கழுவி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் திருவள்ளு இதுக்கு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். இது வந்து ஈஸியாக ஃபிட் பண்ணிக்கலாம். தேங்காய் திருவுறதுக்கு நம்ம எப்பவுமே ஒன்றில் தான் வச்சுக்கணும். தேங்காய் திருவுறப்ப உங்கள் கையில் காயாகி போயிருங்கிற பயம்லாம் இல்லை. பாருங்க, கையை வச்சாவும் ஒன்றாகாது. இப்போ தேங்காய் திருவிக்கலாம். ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்குள்ள ரெண்டு மூணு மூடி தேங்காய் திருவி எடுத்துக்கலாம். இப்போ மூணு மூடி தேங்காயுமே நல்லா திருவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம நார்மலாக சுரண்டோம்னா ஒரு பத்து நிமிஷம்னாலும் மூணு மூடி சுரண்டத்துக்காகும். நல்லா வெள்ளையாக துகு துகுன்னு நல்லா முத்து முத்தாக வந்திருக்குது பூ, தேங்காய் பூ. இப்போ கிரைண்டரோட கல் மாட்டிக்கலாம்.
இப்போ ஹோட்டலில் எப்படி சட்னி செய்வாங்களோ அதேமாரி இப்போ சட்னி செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ பொட்டுக்கடலை ஐம்பது கிராமு, இஞ்சி வந்து தோலை உரிச்சுவிட்டு நாலு துண்டு எடுத்துருக்குறேன். அஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு ஏழு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு கட்டி உரிச்சி எடுத்துருக்கிறேன். புளி பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸில் எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரைக்கிற சட்னி வந்து பத்து பேர் அளவுக்கு அரைக்கிறேன். இது அம்மிலேயே உரல்லையே நம்ம எப்படி மாறி மாறி அரைக்கிறோம் அதே மாதிரி இது மாறி மாறி சுற்றி வரும். இப்போ மிக்சியில் அரைச்சோம்னாக்கா நம்மளுக்கு வந்து சூடேறி போயிடும், அந்த சட்னி வந்து டேஸ்ட்டு வராது. இது அம்மிக்கல்ல ஆட்டாங்கல்ல எப்படி மாறி மாறி அரைப்போம் அதே மாதிரி இது மாறி மாறி சுற்றி வரும். இப்போ ரெண்டாவது பட்டனை அழுத்திக்கலாம். இப்போ அடுத்த டைம் வச்சுக்கலாம். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு வச்சுக்கலாம். தண்ணி வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது முன்னே முன்னே நின்று நின்று தான் சுற்றி வரும். இப்போ பத்து நிமிஷம் முடிஞ்சிருச்சு. கிரைண்டர் ஆட்டோமேட்டிக்காக அதே நின்றுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி மாவுக்கு வந்து ஒன்றில் நம்ம ஆன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ மூடி திறந்துக்கலாம். இப்போ பாருங்கள், சுத்தமாக வெளியே எடுத்து பிடிச்சி கைப்படாமையே சட்னியை. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. சுத்தமாக சட்னி பூரா வந்துருச்சு. இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு மூணு வரமிளகா ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். மீன் குழம்புக்கு அடுத்து நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இந்த மசாலா கிரைண்டரில் அரைக்க போகிறோம். அது எப்படி அரைக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். மசாலா அரைக்கிறதுக்கும் நம்ம சட்னி எப்படி அரைச்சோமோ அதே மாதிரி தான் அரைச்சிக்கணும். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் தண்ணி விடாமல் இப்போ நம்மளுக்கு மாறி மாறி சுற்றி வரும். உங்களுக்கு நீங்கள் வந்து என்னடா கிரைண்டரு டக்குன்னு நின்று போச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க. மசாலாவும் நம்ம சட்னியும் போட்டோம்னா டைம் வச்சுட்டா நம்மளுக்கு மாறி மாறி தான் சுற்றி வரும்.
கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓடிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி விட்டுக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா குறை குறைன்னு அரையிட்டோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அரைஞ்சாவே நல்லா நைஸாகி போயிடும். இப்போ நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா கையில் எடுத்தாவே இந்த மாதிரி நைஸாக இருக்குது. இப்போ வ நம்ம வந்து பாத்திரத்தை வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிரைண்டரில் வந்து எந்த அளவுக்கு மசாலா வந்து நைஸாக அரைஞ்சிருக்குது பாருங்கள். இந்த கிரைண்டரில் வந்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்க முடியும். நம்ம ஆட்டுக்கல் அம்மிக்கல்லில் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து இதில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மசாலா கிரைண்டரில் மாவு எடுக்கிறது ஈஸி, க்ளீன் பண்ணுறது ஈஸி. இந்த மசாலா கிரைண்டர் வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினேன். கோயம்புத்தூரில் சென் பவருங்கிற கம்பெனியில் வாங்கினேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் வாங்குங்க. என் வீடியோவுக்கு கீழே அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்குறேன். ஆன்லைன்லேயும் கிடைக்கும், உங்களுக்கு நேரில் போனாலும் கிடைக்கும்.